நீங்கள் சில முக்கியமான விடயங்களை காசா விவகாரத்தில் தொட்டு பேசியிருந்தீர்கள். அதே நேரத்தில் இப்போது அமெரிக்கா எடுக்கிற இந்த முடிவுக்கு சாதகமான ஒரு நிலைப்பாட்டை அல்லது அவர்களுக்கு வாய்ப்பான ஒரு கருத்தினை ஜோர்தான் மன்னர் தெரிவித்ததாக நீங்கள் கூறியிருந்தீர்கள். இன்னும் ஒரு பக்கம் சவுதி அரேபியா எதிர்ப்பு தெரிவித்தது சாக்குப்போக்கான ஒரு எதிர்ப்பாக இருக்கக்கூடும் என்பது உங்களுடைய அனுமானமாக இருக்கிறது. உண்மையில் இவ்வாறு ஒரு நிலைப்பாடு எடுத்தால் மத்திய கிழக்கு நாடுகளில் எவை இதனை கடுமையாக எதிர்க்கக்கூடிய நாடுகள், எவை அமெரிக்காவினுடைய இந்த நிலைப்பாட்டுக்கு ஒத்துழைத்து செயற்படக்கூடிய நாடுகள் என்பது தொடர்பில் உங்களுக்கு ஒரு தெளிவு இருக்கிறதா கடந்த கால வரலாற்றை வைத்து பார்க்கிற பொழுது?
ஆம், இதிலே இருக்கிற சிறிய நாடுகள், இப்போ கல்ஃப் கோஆப்ரேஷன் கவுன்சில் கண்ட்ரீஸ் என்று ஆறு நாடுகள் இருக்கின்றது. அதிலே சவுதி அரேபியா இருக்கிறது, ஓமான் இருக்கின்றது, கட்டார் இருக்கின்றது, குவைத் இருக்கின்றது, பஹ்ரைன் இருக்கின்றது, அதுபோல் யுனைடெட் அரபு எமிரேட்ஸ், இந்த நாடுகள் இருக்கின்றன. இதிலே யுனைடெட் அரபு எமிரேட்ஸ், அதுபோன்று சவுதி அரேபியா, ஜோர்தான், எகிப்து, இந்த நாலு நாடுகளும் கட்டார் அது கவுன்சிலில் இல்லத்தில் அமெரிக்கா, சவுதி அரேபியாவும் அதுபோல் ஐக்கிய அரபு ராச்சியமும், ஐக்கிய அரபு அமீரகம், இந்த ரெண்டு நாடுகளும் மிக நீண்ட காலமாக அமெரிக்காவுடைய நேச நாடுகளாக இருந்து வருகின்ற நாடுகள். அடுத்த பக்கத்தில் இருக்கின்ற ஜோர்தான், இன்னொரு எல்லைப்புறத்தில் இருக்கின்ற எகிப்து, இந்த நாடுகள் நீண்ட காலமாக இதே நேச நாடுகளாக இருந்து வருகின்ற நாடுகள். இந்த கல்ஃப் கோஆபரேஷன் கவுன்சில் உள்ள சிறிய நாடுகள் கொஞ்சம் இருக்கிறது. குறிப்பாக குவைத், அது எப்பொழுதும் சமநிலையில் நடுநிலை வகித்து வருகின்ற நாடு. இந்த எந்த விஷயத்திலும் அது ஒரு பக்கமும் சாயாத, ஆனால் பலஸ்தீன மக்களுக்கு அவ்வப்பொழுது ஆதரவளித்து வருகின்ற ஒரு நாடு. கட்டார் ஒரு சிறிய நாடு, அதுவும் குவைத்தை போன்று ஒரு நிலைப்பாடு எடுக்கின்ற நாடு. ஆகவே இதிலே குவைத், பஹ்ரைன், கட்டார் இந்த நாடுகள் பொதுவாக இந்த நிலைப்பாட்டை தீவிரமாக எதிர்க்கின்ற நாடுகளாக இருக்கும் என்று நான் நம்புகின்றேன். என்றால் கடந்த கால அரசியல் வரலாற்றை நாங்கள் பார்க்கின்ற நேரம் அவர்கள் எப்பொழுதுமே ஒரு நடுநிலையான போக்கை கையாண்டு வந்திருக்கின்றார்கள். அது தெளிவான விஷயம். ஆனால் இதிலே அமெரிக்காவுடைய மிக நெருங்கிய நேச நாடுகளாக இருக்கின்ற சவுதி அரேபியாவும் அதுபோல அரபு ஐக்கிய அரபு அமீரகமும் இது பற்றி என்ன நிலைப்பாட்டை எடுக்கப் போகிறது என்பதை நிலைப்பாட்டை அவர்கள் எடுத்ததுக்கு பிறகுதான் நாங்கள் சொல்லலாம். ஏனென்றால் அதை உண்மையிலே ஊகிக்க முடியாது. ஏனென்றால் கடுமையான ஒரு பொறியில் அவர்கள் மாட்டியிருக்கிறார்கள். ஜோர்தானும் சிரியாவையும் பொறுத்தவரையிலே அவர்கள் நீண்ட காலமாக அமெரிக்காவுடைய நேச நாடுகள். ஜோர்தானும் அமெரிக்காவிடமிருந்து உதவி பெறுகின்ற நாடு. அதுபோல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் இருந்து இடையிலே அன் ஜமால் அப்துல் நாசர் வந்த நேரம்தான் கொஞ்சம் அவருடைய நிதி ஆதரவுகள் நிறுத்தப்பட்டன. ஆனால் அதற்கு பிறகு தொடர்ச்சியாக இஸ்ரேலை போன்று இராணுவ மானியம் பெறுகின்ற இப்பொழுது ஐந்தாவது நாடு, ஏற்கனவே ரெண்டாவது இடத்தில் இருந்த நாடு இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஐந்தாவது இடத்துக்கு வந்திருக்கின்றது எகிப்து. ஒன்று தசம் நாலு ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர்களை, not million, billion அமெரிக்க டாலர்களை அது இராணுவ உதவியாக பெறுகின்றது.